ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சாதாரண ஒரு காலை வேளையாக தொடங்கினது தான் அந்த நாள் பார்த்துக்கோங்க. அங்கே ஆடு மேய்க்கிற விவசாய மக்கள் வந்து அவங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு அந்த கமலாப்பூர் மெயின் ரோட்டில் வந்து பக்கத்தில் உள்ள காட்டு பகுதிக்கு அவங்க போ அவங்க ஆட்டை கொண்டு போகும்போது ஒரு மாதிரி ஒரு அழுகுன வாடை அடிக்கிறத பார்த்து அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரு பெண் இறந்த நிலையில் மந்திரவாதம் பண்ண மாதிரியான சடங்குகள் செஞ்சதுக்கான தடயங்களோட ஒரு இளம் பெண் இறந்து போய் கிடக்கிறத சம்பவத்தை பார்க்குறாங்க. பார்த்து பதறி போய் உடனே அங்கே அருகில் இருக்கிற காவல்துறையினருக்கு வந்து இந்த தகவலை ஃபோன் மூலமாக சொல்கிறாங்க. உடனே காவல்துறையினர் அங்கேருந்து விரைந்து வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத சம்பவ இடத்துல வந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு பிளாக் மேஜிக் அப்படிங்கிற மாதிரி பிம்பம் உருவாக்கப்பட்ட ஒரு இது அப்படின்னு அவங்க அந்த சடலத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அழுகுன உடல் தான் அங்கே இறந்து கிடக்கிற அந்த பெண்ணோட உடல் வந்து அழுகி போய் இருந்த நிலையில் இருக்குது. ஆனால் அந்த மாந்திரிகம் பண்ண மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை பார்த்த உடனே போலீஸாருக்கு ஃபஸ்ட்டே சந்தேகம் வந்துடுது. இது வந்து ஒரு ஜோடிப்பு வழக்கு அப்படிங்கிறது போலீஸார் அந்த ஸ்பாட்டை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த காட்டுப்பகுதியில் அந்த சம்பவ இடத்துல போன உடனே போலீஸார் வந்து இதை தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த ஸ்டேஷனில் ஒரு பெண்மணி, நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி வந்து தன்னோட மகளை காணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க அங்கே வர்றாங்க. அங்கே வந்த அந்த பெண்மணி ஒரு வித்தியாசமான செய்கைகளோட ஒரு எப்படி சொல்ல, தான் மக காணாமல் போய் மூணு வாரம் ஆகுதுன்னு சொல்கிற பெண்மணிக்கு முகத்தில் வந்து எந்த ஒரு பதட்டமும் பெரிய லெவலில் இல்லாத ஒரு அளவில் அவங்க என்ன சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, என் மகளை யாரோ வந்து பிளாக் மேஜிக் பண்ணி தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே அந்த வார்த்தையை ரிப்பீட்டிவாக சொல்லி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை பார்த்த போலீஸாருக்கு இந்த பெண்மணி மேலே சந்தேகம் வருது. இதே டைமிங்கில் ஸ்பாட்டுக்கு போன போலீஸார் வந்து ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இது வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி இறந்து போய் கொஞ்சம் நாட்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவலை வந்து ஸ்டேஷனுக்கு சொல்கிறாங்க. ஸ்டேஷனில் உள்ள போலீஸ் வந்து உடனே சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இங்கே ஒரு பெண்மணி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிறாங்க. இது வந்து அந்த பெண்மணிக்கு தெரியாத அளவுக்கு பேசுகிறாங்க. இப்படி இருக்கிற காலத்தில் உடனே அங்கே இருக்கிற சைட்டில் இருக்கிற போலீஸ் வந்து பக்கத்தில் ஒரு ஆதார் கார்டு கிடக்குது, அதில் இருக்கிற பேரை பார்க்குறாங்க. அது வர்ஷினி அப்படின்னு போட்டிருக்கு. உடனே இந்த கம்ப்ளைண்ட் பண்ண வந்த பெண்கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்கள் பொண்ணோட பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது வர்ஷினி அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அப்படின்னோடனே போலீஸுக்கு வந்து புரிஞ்சு போச்சு. உடனே ரைட்டு, இவங்க தான் அந்த பொண்ணை ஏதோ பண்ணிவிட்டு இங்கே வந்து ட்ராமா பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் முடிவுக்கு வந்து விசாரணைக்கு இது பண்ணி இவங்கள இது பண்ணும்போது முதல்ல இவங்க தனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரியா மறுத்துடுறாங்க. இப்போ அந்த பொண்ணு என்னைக்கு காணாமல் போனாங்க அப்படின்னு விசாரிக்கையில் ஆகஸ்ட் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி காணாமல் போனதாக ஒரு தகவல் கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அந்த பொண்ணோட செல்ஃபோன் நம்பரை வந்து சைபர் கிரைமுக்கு அனுப்பி இந்த பொண்ணோட ஹா கால் ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்க்கும்போது டைம் ஆஃப் எப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அப்படிங்கிற டைமும் பார்க்கும்போது வர்ஷினியோட ஃபோன் வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி தான் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த கவிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணோட ஃபோன் வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியே சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் தேடி பார்த்தோம் வச்சோம் அப்படிங்கிற மாதிரியான கதைகளை மட்டும்தான் இவங்க சொல்லிகிட்டே வராங்க. இதுக்கு அடுத்து போலீஸ் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கவிதாவோட ஃபோன் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது கவிதா வந்து ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு நபரோட தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதிகமானா மொத்தத்திலே அவர் ஒருத்தர் கூட தான் இவங்க கான்டாக்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அந்த ராஜ்குமார் யார் அப்படின்னு விசாரிக்கும் போது அதே ஊரான தெலுங்கானாவில் வந்து பூபாலப்பள்ளி டிஸ்ட்ரிக்டில் ஒடிதலா அப்படிங்கிற கிராமத்தில் வசிக்கிறவர் தான் இந்த ராஜ்குமார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கேஸ்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கண்டென்ட்டை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த கிராமத்தில் இருக்கிற ராஜ்குமாரை வந்து போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ். அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் போது அவரும் எந்த ஒரு உண்மையும் முதல்ல சொல்லலை. அதுக்கப்புறம் போலீஸார் வந்து கவிதாவிட்ட வந்து கிடுக்குப்பிடி விசாரணை போடும்போது கவிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ஷினி வந்து என்னோட கணவரோட மூத்த தாரத்து பொண்ணு அப்படிங்கிற விவரத்தையும் சொல்கிறாங்க. வர்ஷினி ஒரு ஒன்றரை வயது இருக்கிற சமயங்கள்லேயே அவங்களோட அம்மா இறந்து போனனால வர்ஷினியோட அப்பா வந்து தன்னை ரெண்டாவது தாரமாக கல்யாணம் முடித்ததாகவும், அதுக்கப்புறம் தனக்கு ஒரு குழந்தை பிறந்ததாகவும், அதுவும் ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை வளர்ந்து அது லவ் மேரேஜ் பண்ணி போயிட்டதாகவும், அது வேற ஒரு கிராமத்தில் வசிக்கிறதாகவும் இந்த பெண்மணி வந்து தகவல் கொடுக்குறாங்க. இதுக்கு கூடையில தான் பார்த்தீங்கன்னா ஒரு சமீபத்தில் ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து கவிதாவோட கணவரான குமாரசாமி வந்து பேரலைசிஸ், அதாவது பக்கவாதம் வந்துடுது. இதில் வந்து அவர் வந்து படுத்த படுக்கையாயிடுறாரு. அப்போது இவங்களுக்கு இவங்களோட உடல் தேவைக்காக இவங்க வந்து அப்படி இது பண்ணுற சமயத்தில் தான் ராஜ்குமார் வந்து பழக்கமாகறாரு. நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது இப்போவுமே ராஜ்குமாருக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது. அப்போது அந்த பையனோட வயசு என்னன்னு பார்த்துக்கோங்க, இவங்களோட வயசையும் பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு தவறான உறவுக்கு வந்து இவங்க போகிறாங்க.
இவங்க தனிமையில் சந்திக்கிறது, வெளியே வெளியூருக்கு போய் அந்த மாதிரி எல்லாமே தனிமையில் சந்தித்து இருந்து வந்துட்டு இருந்தது வந்து குமாரசாமிக்கு ஒரு காலகட்டத்தில் தெரிய வருது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டத்தில் தான் தெரிய வருது. அப்போ இவர் வந்து தம் மனைவியை கவிதாவை கூப்பிட்டு வந்து சத்தம் போடுறாரு. ஏம்மா இங்கே வா, நம்ம குடும்பத்துக்கு இது வந்து நல்லதில்லை, நம்ம ஒரு பிள்ளை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு போயிடுச்சு, இந்த பிள்ளைக்கும் ஒரு நல்லது பொல்லது நம்ம பண்ணி வைக்கணும், நீ இந்த மாதிரி இருந்தேன்னா இந்த பொண்ணுக்கு யார் வாழ்க்கை கொடுப்பாங்க, இது ஊர் பூரா இப்படி இருக்குதே வைக்குதே அப்படின்னு சொல்லி அவர் கண்டித்தது வந்து கவிதாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ கவிதா என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட லவ்வர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து என்னோட கணவருக்கு தெரிஞ்சுட்டு அவர் வந்து இருக்கிற வரைக்கும் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது, அவரை தீர்த்து கட்டினாதான் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு வராங்க கவிதா. இவங்க என்ன சொன்னாலும் கேட்குற மனநிலையில் இருக்கிற ராஜ்குமார் வந்து இவங்க சொன்னதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறார். அப்போது ஒரு நாள் இரவு எல்லாரும் சாப்பிட்டு தூங்கின பிறகு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் தான் நடக்குது இந்த சம்பவம். அவரோட அந்த கவிதா அவங்களோட கணவரை வந்து எல்லாரும் தூங்குனதுக்கு பிறகு கவிதாவும் ராஜ்குமாரும் சேர்ந்து கழுத்தை வந்து கொடூரமாக நெரிச்சு கொல்றாங்க. கொன்னுட்டு மறுநாள் காலையில் தான் சொந்த பந்தத்தை எல்லாம் கூட்டி இவர் இறந்து போயிட்டார், குமாரசாமி இறந்து போயிட்டார், இவ்வளோ காலமாக படுக்கையில் இருந்தவர் உடம்பு முடியாதனால இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிடுறாங்க. நம்ப வச்சு அவரையும் கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த கொலை வந்து மறைக்கப்படுது. இதெல்லாம் யார் சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதா அவங்களோட கன்ஃபெஷனை போலீஸ்கிட்ட கொடுக்கறது தான் இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாமே. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கவிதாவும் ராஜ்குமாரும் கவிதாவோட வீட்டில் வச்சே தவறாக இருந்து இந்த சுச்சுவேஷன்லாம் போயிட்டுருக்குது. இதை ஒரு நாள் வந்து கவிதாவோட மகளான வர்ஷினி, மூத்த தரத்து மகள் வர்ஷினி வந்து ஒரு நாள் இரவு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்துடுறாங்க. இதை பார்த்த உடனே கவிதாக்கு கவிதா வந்து கவிதாட்ட வந்து அந்த வர்ஷினிங்கிற பொண்ணு வந்து சண்டை போடுது. நீ இப்படிலாம் இருக்கிறதுக்காக தான் நீ எங்கள் அப்பாவை எதுவும் நீ பண்ணிட்டியா வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஏன்னா இப்படி அவர் இறந்து ஜூன் மாதம் இறந்துருக்காரு, ஜூலை ஆகஸ்ட் அப்படிங்கிற ரெண்டு மாதத்துலேயே இந்த ரெண்டு மாதம் முழுசாக ஆகிறதுக்குள்ளே நீ இந்த மாதிரி இருக்கியே அப்படிங்கிற மாதிரி அந்த ஆத்திரத்தில் அந்த வர்ஷினிங்கிற பொண்ணு கேட்குறதுக்கு அவள் உண்மையைத்தானே கேட்குறா. தான் அப்பா இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கோவத்துலேயும் ஒரு விரக்திலையும் நமக்கு இவ்வளவு இவா நம்ம இவளை நம்பி நம்ம இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்க போய் அந்த பொண்ணு ஆத்திரத்தில் கேட்குது, இரு நான் உன்னை எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்ன ஒரே வார்த்தை இந்த ரெண்டு பேர்த்துக்கும் சடனாக ஒரு முடிவு எடுக்க வைக்கிது. இவளை விட்டால் நம்ம மாட்டிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவளை இன்றைக்கே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ராத்திரியிலேயே வர்ஷினியை வந்து ரெண்டு பேரும் எப்படி குமாரசாமியை கொன்னாங்களோ அதே மாதிரி கழுத்தை நெரிச்சு துடி துடிக்க சாவடிக்கிறாங்க. சாவடித்து இவங்க சிலர் உதவியோட இந்த பெண்ணோட உடலை வந்து கோதாவரி ஆற்றுல போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிற அந்த சூழலில் அங்கே நல்ல மழை காலமாக இருந்தனால கோதாவரி ஆற்றுல வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறனால இவங்களால கொண்டு போய் போட முடியல. இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் ஒரு மறுநாளே ஒரு பெரிய ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்குறாங்க. இந்த சிக்கன் மட்டன்லாம் வந்து பெரிய பெரிய கடையில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்கள்ல, ஒரு பெரிய ஃப்ரீசர் பாக்ஸ். அந்த பாக்ஸை வாங்கி இந்த வர்ஷினியோட உடலை வந்து ஃபீட்டல் பொசிஷன் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த மாதிரி கை கால்களை கு குறுக்கினபடியாக வச்சு அந்த ஃப்ரீசர் பாக்ஸில் டம்ப் பண்ணுறாங்க. பண்ணி அவங்க கணவரோட வீடு வந்து பக்கத்தில் ஒரு குடிசை வீடு ஒன்று இருக்கிறதா அந்த குடிசையில் வச்சு இவங்க சப்ளை எல்லாம் கொடுத்து இந்த பொண்ணோட உடலை அங்கே வச்சுட்டு இவங்க மூணு வாரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இந்த என்ஜாய்மெண்ட்லாம் ஒரு கட்டம் மூணு வாரம் ஆகுது. கிட்டத்தட்ட இருபது நாள் இருபத்தோரு நாள் ஆகிற சமயத்தில் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்லேருந்து துர்நாத்தம் அடிக்க ஆரம்பிக்குது. ஐயோ இப்போ நம்ம மாட்டிக்கிறோமே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சவங்க சடனாக அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாவது நாள் கரெக்டாக ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நைட்டில் அவன் ராஜ்குமார் அவனோட எக்ஸல் வண்டியில் ஃப்ரண்ட்டில் அந்த கேப் இருக்கும் பார்த்தீங்களா, பெட்ரோல் டேங்குக்கும் சீட்டுக்கும் இடையில உள்ள அந்த கேப்பில் வச்சு மூட்டை கட்டி கொண்டு போய் அந்த காட்டுப்பகுதியில் போட்டதை நம்ம ஸ்டார்டிங்கில் வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம். அந்த காட்டுப்பகுதியில் கொண்டு போடுறான். போட்டுட்டு போட்டது மட்டும் இல்லாமல் அதை சுற்றி கோலம் மாதிரி வரைஞ்சி பிளாக் மேஜிக் பண்ணுறவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி மஞ்சள், குங்குமம், கறித்துண்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு எலுமிச்சம்பழம், பூ எல்லாமே போட்டு பக்காவாக செட் பண்ணி வச்சுட்டு வந்ததை தான் மறுநாள் காலையில் ஆடு மேய்க்க போனவங்க பார்த்துட்டு போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அதே வேளையில் தான் இந்த பெண்மணி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்க. இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ண போலீஸ் வந்து இந்த பெண்மணியை விசாரிக்கும் போது இவங்க அவ்வளோ கன்ஃபெஷனும் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேட் போலீஸ் எவ்வளோ துரிதமாக நடவடிக்கை எடுத்து இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணதோட இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தவங்களையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கேஸ் இப்போ தான் கோர்ட்டுக்கு போயிருக்கு. இதோட ஜட்ஜ்மெண்ட் என்ன வருதுன்னு தெரியலை. வந்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியும் சில தாய்மார் இருக்கத்தான் செய்கிறாங்க. இன்னும் கணவர் இறந்து பல வருடங்களாக தாம் பிள்ளைகளை வளர்த்து நல்லபடியாக அவங்களுக்கு கல்யாணம் முடித்து கொடுத்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல பேரோட இருக்கிற தாய்மாரும் இருக்க தான் செய்கிறாங்க. எதுக்குமே கொலை தீர்வு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அன்பு மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். எல்லார்ட்டையும் அன்பாக இருங்க. அன்பு தான் பெருசு. Be safe. Thank you for வாட்சிங். Keep supporting. Thank you. Thank you friends.